மாதங்கீஸ்வரர் கோயில் இங்குள்ள மூலவர் மதங்கீஸ்வரர் என்றும், தாயார் காமாட்சி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். காஞ்சி புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நூற்று எட்டு சிவன் கோயில்களில் ஒன்றாக இந்த கோயில் கருதப்படுகிறது. இந்த கோயிலின் சிவபெருமானை மதங்க முனிவர் வழிபட்டார். அவருக்கு ஐந்து புலன்களையும் கட்டுப்படுத்தும் வரம் கிடைத்தது. எனவே சிவபெருமான் மதங்கீஸ்வரர் என்று அழைக்கப்பட்டார். ராஜசிம்ம பல்லவ காலத்தில் கோயில் கட்டுமானம் தொடங்கப்பட்டு, இரண்டாம் நந்திவர்மன் பல்லவனின் ஆட்சி காலத்தில் நிறைவடைந்தது. இந்த கோயில் இந்திய தொல்பொருள் ஆய்வு மையத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. கோவிலின் முக மண்டபத்தில் கஜ சம்ஹார மூர்த்தி, ராவண அனுகிரக மூர்த்தி, ஊர்த்தவ தாண்டவ மூர்த்தி மற்றும் கங்காதர மூர்த்தி என இரண்டு துவாரபாலகர்கள் சிலை உள்ளன. லிங்கத்தின் பின்புற சுவரில் சோமாஸ்கந்த சிலை காணலாம். சோமாஸ்கந்தரின் இருபுறமும் தெய்வீக மனிதர்கள் இருப்பதை கவனத்தில் கொள்ளலாம். கருவறைக்கு மேலே உள்ள விமானம் மூன்று நிலைகளை கொண்டது. விமானம் நாகரா மற்றும் வேசர பாணியின் கலவையை பின்பற்றுகிறது. காஞ்சிபுரத்தில் உள்ள மற்ற கோயில்களைப் போலவே, பார்வதிக்கு தனி சன்னதி இல்லை. ஏனெனில் காஞ்சிபுரம் காமாட்சி கோயிலின் காமாட்சி அனைத்து சிவன் கோயில்களுக்கும் பொதுவான பார்வதி சன்னதி என்று நம்பப்படுகிறது. எட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பல்லவ வம்சத்தால் கட்டப்பட்டதாக நம்பப்படும் இந்த கோயில், அந்த காலத்தின் தனித்துவமான கட்டிடக்கலை அம்சங்களை காட்டுகிறது. இந்த கோயிலின் தனித்துவமான அம்சம் நான்கு கைகள் கொண்ட அதன் துவாரபாலகர்கள், பாதுகாவலர் உருவங்கள். இது மற்ற கோயில்களிலிருந்து இதை வேறுபடுத்துகிறது. புராணத்தின் படி, இந்த கோயில் தனது ஐந்து புலன்களை கட்டுப்படுத்த முயன்ற ஒரு முனிவரான மதங்க ரிஷியால் வழிபடப்பட்டது. அவர் இந்த இடத்தில் வசித்து, சிவலிங்கத்தை வணங்கி, தனது பக்தியின் மூலம் தனது ஆன்மீக இலக்குகளை அடைந்தார். கோயிலின் கட்டிடக்கலை கைலாசநாதர் கோயிலை நினைவூட்டுகிறது. இதில் எட்டு சிங்கத் தூண்கள் உள்ளன, ஒவ்வொன்றும் ஒரே கல்லில் ஒற்றைக்கல் செதுக்கப்பட்டுள்ளன. பல நூற்றாண்டுகளாக, ஸ்ரீ மதங்கீஸ்வரர் கோயில் காஞ்சிபுரத்தின் வளமான கலாச்சார மற்றும் ஆன்மீக பாரம்பரியத்திற்கு ஒரு சான்றாக நிற்கிறது. இது பக்தர்களையும் வரலாற்று ஆர்வலர்களையும் ஈர்க்கிறது.